கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் மாடசாமி அவங்களுக்காக, அவங்களுடைய மகனுக்காக, அவங்களுடைய மனைவிக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். தூத்துக்குடி கோரமலத்தை சார்ந்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். குடும்பத்தை கர்த்தர் நன்மையினால் நிரப்ப வேண்டும். குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். குடும்பம் நன்மையினால் நிரப்பப்பட வேண்டும். நிச்சயமா கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். பிரியமானவர்களை, உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ரட்சிப்பார். உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் அன்பு சகோதரர் மாடசாமி அவர்களுக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைக்காக ஜெபிக்கிற குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்பீராக, குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. நன்மை நாள் இவர்கள் என்ன காரியம் எதிர்பார்த்தார்களோ அந்த காரியம் நடக்கட்டும் அப்பா. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருடைய குடும்பத்தை நன்மையினால் முடிசூட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, விசுவாசிக்கிற உனக்கு எல்லாம் நடக்கும். விசுவாசிக்கிற உனக்கு எல்லாம் நடக்கும். எல்லாமே உங்களுடைய விசுவாசத்தில் தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒரு முறை ஒரு தகப்பனார் தன்னுடைய மகனுக்குள்ள ஒரு பொல்லாத பிசாசு, அந்த பிசாசு அந்த மகனை கொலை செய்ய நினைக்கிறது. தீயில தள்ளி தண்ணீரில் தள்ளி கொலை செய்ய நினைக்கிறது. சின்ன வயசுலேருந்து அந்த தகப்பனாருடைய ஒரு பெரிய பாரம், என் மகனை சாகாமல் பாதுகாக்கணும். இரவும் பகலும் முழிச்சிருந்து மகனை பாதுகாக்கிறாரு. பாருங்க, இப்போ சீசர் இடத்துல கொண்டு வந்தால் சீசர்களால் அந்த பிசாசை விரட்ட முடியலை. இப்போ அந்த தகப்பனார் ரொம்ப வேதனைப்பட்டா, சீசர்களால் முடியலையே. இயேசு கிறிஸ்து இடத்துல வரும் பொழுது சொல்லுகிறான், ஆண்டவரே, என் மகனுக்குள்ள ஒரு கொடிய பிசாசு இருக்கிறது. அந்த பிசாசு என் மகனை கொலை செய்ய நினைக்கிறது, தண்ணியிலையும் தீயிலையும் தள்ளி. ஆனால் சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியல, ஆண்டவரே உதவி செய்யும். அப்போ ஆண்டவர் சொன்னார், மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தை வாசித்து பாருங்க. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தகப்பனை பார்த்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை சிம்பிளாக சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
என்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்வார்னா, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் நடக்கும். நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் உங்களுடைய திருமண காரியம் நடக்கும். நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் கர்த்தர் வீடை கட்டி கொடுப்பா. நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறும். நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் கடன் பிரச்சனைகள் மாறும். நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிசாசின் கிரியைகள் அத்தனை அழிக்கப்படும். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படணுமா? நீங்கள் விசுவாசிக்கணும். அந்த தகப்பனர் சொல்கிறாரு, விசுவாசிக்கிறேன், ஆனாலும் அவிசுவாசம் வருது, ஆனாலும் அவிசுவாசம் வருது, எனக்கு விசுவாசத்தை தரும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்க. அந்த தகப்பனுக்குள்ள விசுவாசத்தை கர்த்தர் ஏற்படுத்தினார். அந்த பிசாசு அப்படியே அந்த மகனை விட்டு சென்றது, அந்த மகனை கீழே போட்டுட்டு சென்றது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்போ நான் சொல்கிறத விசுவாசிப்பீங்களா? இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தை அலக்கழிச்ச, உங்கள் குடும்பத்தை வேதனைப்படுத்தின, உங்கள் குடும்பத்தை பண பிரச்சனைகளை ஏற்படுத்தின, உங்களுக்குள்ள உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகளை கொண்டு வந்த, உங்கள் குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை கொண்டு வந்த எல்லா சத்துருவின் கிரியைகள் அந்த குடும்பத்தை விட்டுட்டு, அந்த மகனை விட்டுட்டு போனது போல் உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு உங்களை விட்டுட்டு அந்த பிசாசின் கிரியைகள் மாறப்போகிறது. விசுவாசிக்கணும். நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்களுடைய தொழிலுக்கு விரோதமாக, உங்கள் மனைவிக்கு விரோதமாக, உங்கள் கணவருக்கு விரோதமாக, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுவார். ஏன்? உங்கள் மனசுக்கு விரோதமாக, உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டம், அதெல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போடுவார். ஒன்றே ஒன்று, விசுவாசம். மார்த்தாள் மரியாள் கண்ணீரோடு இருக்கிறாங்க. நாலு நாள் ஆச்சு, லாசரு மரிச்சு நாலு நாள் ஆச்சு. இயேசுவிடத்துல எந்த தகவலும் இல்லை. நாலாவது நாள் இயேசு வருகிறார். மார்த்தாள் மரியாள் கத்துறாங்க, நீங்கள் மட்டும் இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே, ஏன் ஏன்? ஆண்டவர் சொன்ன வார்த்தை யோவான் பதினொன்று நாற்பதில், நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய். இன்னைக்கு நீங்கள் விசுவாசி, என்னுடைய மகிமையை காண்பா. விசுவாசித்தாங்க. கர்த்தர் லாசருவை மகிமையாக உயிரோடு எழுப்பினார். ஒரு முறை இஸ்ரவேலுக்கு என் கூட ஒரு பிஸ்னஸ்மேன் டேனியல் என்கிற அன்பு சகோதரர், திருநெல்வேலியை சார்ந்த சகோதரர் என் கூட இஸ்ரேல் தேசத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், வளர்ந்துட்டு வர்ற பிஸ்னஸ்மேன். ஒரு நாள் அவங்க ரொம்ப சோகமாக இருந்தாங்க. எப்போவுமே பேனாவும் கையுமா முன்னாடி இருக்கிற டேனியல் பின்னாடி தனியாக போய் சோகமாக இருந்தாங்க. நான் கூப்பிட்டேன், என்ன டேனியல் பிரதர் சோகமாக இருக்கீங்க? இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை உங்கள் முகத்தில் தெரியுது நீங்கள் சோகமாக இருக்கிறது, சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை பிரதர், இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, ஜப்பானுக்கு அனுப்பின கண்டெய்னர் ரிட்டன் ஆகுது, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த கண்டெய்னர் ரிஜெக்ட் ஆச்சுன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் நஷ்டம் ஆயிரும். இந்த எழுபத்தஞ்சு லட்சம் நஷ்டத்தை என்னால் சரி கட்ட முடியாது, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நான் சொன்னேன், இப்போ நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவருடைய வல்லமை காண முடியும். நம்ம இருக்கிற இடம் என்ன தெரியுமா? பெத் பெட்சாயிதா. இந்த ஊரில் இந்த இடத்துல நின்று தான் மார்த்தாள் மரியாதை பார்த்து இயேசு சொன்னார். இப்போ உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், விசுவாசித்தார். லாசருடைய கல்லறைக்குள்ளே போனார், சத்தமிட்டு கதறினார், லாசருவையே ஆண்டவரே, மரித்த லாசருவே வெளியே வர பண்ணின தேவன் ரிஜெக்ட் ஆன என் கண்டெய்னரை உள்ளே போக பண்ணும் சொல்லிட்டு வெளியே வந்து நிற்கல. ஃபோன் கால் வருது, கண்டெய்னர் இன் ஆயிட்டு சொல்லி. ஐயோ, அவருக்கு இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நான் சொல்லட்டுமா? ஏசாயா அறுபது அஞ்சாம் வசனத்தின்படி உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படிக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறாரு. நீங்கள் விசுவாசத்தான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நடக்கும். விசுவாசித்தவனே விசு விசுவாசித்தவளே பாக்கியவதி. நீங்கள் என்ன காரியம் கேட்டாலும் கர்த்தர் அதை செய்வார். உங்கள் விசுவாசத்தில் தான் அற்புதம் இருக்குது. பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை எல்லோரும் நெருக்கிட்டு போகிறாங்க, எல்லோரும் உரசிட்டு போகிறாங்க, எல்லோரும் தொட்டுட்டு போகிறாங்க. இயேசு நின்று கேட்குறார், என்னை தொட்டது யார் என்றது வல்லமை புறப்பட்டது. பேதுரு சொல்கிறான், ஆண்டவரே, இந்த இடத்துல எல்லாரும் உங்களை உரசிட்டு போகும்பொழுது என்னை தொட்டது யார் என்று கேட்க முடியுமா? என்றது வல்லமை புறப்பட்டது. என்னை தொட்டது ஒருத்தர் உண்டு. அந்த ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பன்னிரெண்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பன்னிரெண்டு வருஷம் கஷ்டத்தில் வேதனையில் இருக்கிற அந்த சகோதரியை விசுவாசத்தோடு தொட்டாள். லுக்கா எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறுலேருந்து நீங்கள் வாசித்து பாருங்க. அந்த விசுவாசம் அவளை ரட்சித்தது. இன்னைக்கு நீங்கள் விசுவாசத்தான் கர்த்தருடைய மகிமையை காண முடியும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, யார் யாரெல்லாம் ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிட்டு இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. அது மாத்திரம் அல்ல, அன்பு சகோதரர் சுப்பிரமணியம், இவங்க குடும்பத்தில் விசுவாசம், ரட்சிப்பு, ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.